ஓடி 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 ஓடி. ஏய் ஓட்டு ஓட்டு. நான் அப்படியே ஓட்டு ஓட்டு ஓட்டு. நீ ஓடுதா?
முதலாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother, Rajendrapuram Chidambara Konar. Bike எல்லாம் அட்வான்ஸ் தானே, நீங்க பைக் வந்தா தான் வீடியோ ஓட்டலாம். நீங்க எல்லாம் முன்னாடி வந்துருங்க, வீடியோ பண்ணுங்க. இரண்டாவதாக Thalanur Thirumalai Sami KP Praveen Guhan brothers, Nilaiyur Sai brothers இணைந்து. தற்பொழுது மூன்றாவதாக தயவு செய்து முன்னாடி வந்துருங்க. மூன்றாவதாக குருவி கோத்தனேந்தல் அம்மன் ஜெயராமன், கரணிக்காடு விசாரம் நபியா பானு. நான்காவதாக Veera Raghavapuram SV KM Prasanna Devi,
ஸ்லோவா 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 ஸ்லோவா.
TR Sasini.
பார்த்து பாட்டு.
ஐந்தாவதாக கருவடைச்சேரி SRK Rithi Sathaiya, Athanur Annammal Rabin அவர்களுடைய மாள். நடைபெறுகிற பூஞ்சிட்டில் ஒன்றில் இரண்டில் மொத்தம் 37 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, குதிரை இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
நானே வாங்கினேங்க, ரெண்டு தாங்க வாங்கினேன்.
தற்போது முதலாவதாக Thalanur Thirumalai Samidurai KP Praveen Guhan brothers, Nilaiyur Sai brothers இணைந்து. இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother, Rajendrapuram Chidambara Konar அவர்களுடைய மாள்.
ஸ்லோவா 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 தான். ஏய் வாயோ, ஏய் வாயா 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 யாய.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குருவி கூத்தனேந்தல்.
ஏய்
நடைபெறுகிற பூஞ்சிட்டுல 37 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதே, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. அப்பா பாத்து பைக் வாங்க, பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க, ஏ பைக் போ, கார் ஓட்டுவியா, கார் ஓட்டுவியா. முதலாவதாக குருவி கூத்தனேந்தல் அம்மன் ஜெயபாலன், காரணிக்காடு SRM நபியாபான். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக கருவடை சேரி SRK Rithik Sathaiya, Thalanur Annammal Praveen அவர்களுடைய மாள்.
ஸ்லோவா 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 தான் ஸ்லோவா.
ஐயோ பைக்கு பேரணி போங்கடா, நல்லா இருப்பியாப்பா சாமியரா போங்கடா.
இடம்
மதமாடு கருவடை சேரி SRK Rithik Sathaiya, ஆதனூர் அண்ணம்மாள் துணை ரபீன் அவர்களுடைய மாள்.
இடம் தான் விட்டுருக்க, அந்த செட்டை விட்டுருவோம். இடம் தான் விட்டுருதான் செட்டை, அது அடுத்த செட்டை வந்துடும்.
பட்டி வருகின்ற சாரதி மரக்காவரசி அருண் விக்ராந்த். இரண்டாவதாக Thalanur KP Praveen Guhan brothers, Nilaiyur Sai brothers இணைந்து.
அப்படியே விட்டுதா போட்டு போட்டோம்.
தம்பி போங்கப்பா, பைக் போங்கப்பா முன்னாடி, நல்லா முன்னாடி தள்ளி போங்க. பைக்கு மாடு உள்ள மாட்டிக்கிறாதிய. மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother, Rajendrapuram Chidambara Konar.
அத்தா இடத்த விட்டுருவேன் அப்படியே.
தற்பொழுது நான்காவதாக குருவி கோத்தனேந்தல் அம்மன் துணை ஜெயபாலன்.
அதில் செட்டு அப்படியே போட்டு.
நிப்பாட்டிடவா?
ஆ ஓரத்தில் விட்டுருங்க போட்டு.
முதமாடு கருவடை சேரி
அப்படியே ஓட்டிக்க ஓட்டிக்க,
ஆதனூர் அண்ணம்மாள் துணை ரவி
அப்படியே ஓட்டிக்க. இந்த மாதிரி விட்டுருங்க. போட்டு போட்டு உனக்கு
இரண்டாவதாக மேல செல்லூர்
இடத்த விட்டுருத்தா. இடத்த விட்டுருங்க, ஓரத்தில் வச்சுங்க. இடத்த ஓரத்தில் விட்டுருங்க, போட்டோம். இடத்த போட்டு போட்டோம். போடு, அப்படி போடு போடு போடுதுடா போடு. இந்த இடத்த அப்படியே விட்டுருக்குதா? அது இடத்த விட்டுரு. இடத்த விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. இடத்த அப்படியே இடத்த ஓரத்தை விட்டு அப்படியே ஓடி ஓடிதா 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 லைட்டாக ஓடி லைட்டாக ஓடி லைட்டாக ஓடி லைட்டாக ஓடிக்குதா. அப்படியே விட்டுருதா விட்டுருதா போட்டு. அது விட்டுதா போடுறதா போடு போடு போட்டு அப்படியே விட்டுதா. அப்படியே படிக்குதா. லாஸ்ட்டு காமிச்சு போட்டு ஓட்ட எதையும் எடுக்க முடியல.
ஐயோ ஆடுதாத்தா.
கையாடல, ஓடிக்குதா அப்படியே ஓடி. போட்டு போட்டு.
சொல்லு பாசே. ஹலோ, ஓடி ஓடிதா. சொல்லு பாசே. ரதனாங்க நிற்கிறான். நான் அந்த அவன் ஃபோனை தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ ஆமாம், சரி கூப்பிட்றேங்க.
போயிடுவாத்தா?
ஆ ஓடி ஓடிங்க.
புதிய வர போயிருக்கா?
ஓடிதா ஓடிதா ஓடிதா.
போயிடவா?
ஆ ஓடிதா. ஆ ஓகே தான். கொடி கொடி போயிருங்க நீங்கள். கொடி மாட்டு திரும்ப உள்ளே போயிருங்க.
முன்னாடி போயிடுறேன்.
ஆ போயிரு போயிரு. கொடி கொடி போயிரு.
குடி போயிட்டு மாட்டு போய் பார்த்துட்டு
ஓடுதா ஓடுதா ஓடுதா. மொதல் மாடு ஓடுதா.
மாட்டு பின்னாடி தான் வருது.
கோட்டை அமரன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
முத மாட்டு போயிடுவாத்தா?
ம் போடுதா மொதல் மாடு ஓடுதா.
நான்காவதாக வீரியங்கோட்டை வீர சுப்பு ராஜமங்கை நினைவாக வாணி நீலகண்டன். நான்காவதாக தினையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva. ஐந்தாவதாக Nilaiyur Sai brother Paranur KP Guhan Praveen brother.
ஆ slow ஓடி ஸ்லோ ஓடி.
ஆறாவதாக வெள்ளூர் ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brothers Rajendrapuram Chidambara Konar. குட்டி அப்புறம் பூனை குட்டி ஆயிடுவாரு. முதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரு அப்புறம் நல்ல ஓரம் கட்டிட்டு பாடிய மாடு எல்லாம் போகட்டும்.
ஓடி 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 ஓடி. ஹொய் ஹொய் ஹொய்.
ஓட்டு அணைச்சி ஓட்டம் ஓட்டி ஓட்டி ஓடுதா.
நான் தெரியுதா?
வாட்டு வாட்டு.
வருது வருது வருது. அதான் போயிட்டு வண்டி நிப்பாட்டிக்கவா?
ஆ எப்படி இருக்கா?
ஏ மகேஷ், இந்த வண்டி திருப்பு, நான் கொடிக்கு போகிறேன்.
ஹலோ. ஆ ஓகே தான், போய் திரும்ப திரும்ப கொடு திரும்ப. எத்தனை மாடு திரும்புங்க. ஹலோ யாரு? இல்லை இல்லை கூப்பிட்றாரு.
ஓகே, எதுக்கு வந்தா விட்ட போறேன். அவனை அடிக்கிறோம்னு மாட்டு அடிக்க வேணாம். அடிச்சு ஓடி போச்சு ஓடி போச்சு. கொடி ஆள் கொண்டா வந்து கொடுங்க.
ஏய் வளையா, யாரே எல்லாம் அடிக்கிறீங்க போட்டுட்டு. ஏ வளையா. அத்தா வேணாமே என்ன தெரியலையே.
எல்லாம் ஒன்றும் ஒரு
வந்துட்டியா தண்ணி? ஆத்தா நின்று மாடு வீட்டு நின்று ஓடுதா. ஏ வீடியோ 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 எவ்வளோ முன்னாடியா போயா.
எல்லாம் நின்று போயிட்டாங்க.
நம்ம எத்தனை போயிட்டு
மாடு போயிட்டு இருக்கு. அதான் தண்ணி பாட்டிலாம் பிறண்டு இருப்பாங்களா?
இடம் வந்து போச்சுன்னா போட்டு போட்டு.
அத்தா அத்தா போடுதா போடு போடு போடு. தா வைத்தா வைத்தா வர வைத்தா அந்த பைக் வந்துருத்தா. அடுத்த பார்த்தா இருத்தா திரும்பி இருத்தா. அம்மாடிம்மா தா ஓடுதா அங்கிட்டு அங்கிட்டு வைத்தா அங்கிட்டு வைத்தா. இதை விட்டுருதா இதை விட்டுரு இதை விட்டுருதா இதை விட்டுருதா போட்டுதா. அசட்டா அசட்டா போ. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணித்தா போட்டுதா. இது போட்டுதா இது போட்டுதா இதுதா இருதா. இது ஓரத்தில் ஓரத்தில் வைத்தா ஓரத்தில் வைத்தா போட்டு போட்டோம். இது எல்லாம் போட்டோம். போட்டுதா போட்டுதா போட்டு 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 போட்டுதா போட்டுதா. இதை விடுதா இது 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 இதை வைத்தா இதை வைத்தா. ஓட்டு ஓட்டு அப்படி ஓட்டு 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 ஓடு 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 ஆப்ல போட போட ஓடு ஓட்டு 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 ஓட்டு. ஓட்டு போயிடு போயிடுதா போயிடுதா. நம்ம ஓட்டத்தா வைத்தா வச்சு ஓட்ட போகுது. அதான் சைடில் வச்சு ஓடி ஓடிதா ஓடிதா. ஐயோ திரும்ப ஓட்டு ஓட்டு. ஓடு அதான் ஓடுது சைடு சைடு தான் ஓடு இருக்கு. ஓடுது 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 ஓட்டு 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 ஓடு ஓ ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஏய் அப்படியே அப்படியே இருக்கடா. அத்தா எல்லாத்தையும் ஓட எடுத்தா லாஸ்ட் மாடி காமிச்சு கொடுத்தா. ஓட எடுத்தா ஓட எடுத்தா ஓட எடுத்தா. நம்ம லாஸ்ட் மட்டும் வருதா. போடுதா போடுது லாஸ்ட் மட்டும் வருதா. போடுதா போடு போடுதா. இருத்தா இருத்தா லாஸ்ட் லாஸ்ட் மட்டும் வருதா. ஆத்தா ஆத்தா இருத்தா இருத்தா ஆத்தா. உடுத்தா உடுத்தா போடுதா போடுதா. ஓரத்து ஓரத்து ஓரத்தில் வைத்தா ஓரத்தில் வைத்தா ஓரத்தில் வைத்தா ஓரத்தில் வைத்தா ஓரத்தில் போடுதா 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 இருத்தா போடுதா. ஓடி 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 ரைட்டா ஓடிதா. சைடில் இருத்தா சைடில் இருத்தா சைடில் இருத்தா. நம்ம நினைக்க முடியாது. ஆடி ஆடி அப்படி ஒரு சைடு சைடில் இருத்தா சைடில் இருத்தா. போட்டுதா போட்டுதா. லாஸ்ட் மேலே இருத்தா போட்டுதா போட்டுதா. நம்ம அதுக்கு போகிற போய் அண்ணா போய்க்க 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 அண்ணா தான் போய்க்க. நீ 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 வைத்தா. ஓட்டு ஓட்டு ஓட்டுதா என்னத்தா. ஓ கழுத உண்டா நீ காண உண்டா வச்சு வேண்டா. ஓட்டு அமுக்கு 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 தா போடு போடு போடுதா என்னத்தா இது போடுதா போடுதா. டேய் மாப்பிள்ள ஹரி டேய் சரி போடுறா உண்டா அப்படி இறங்கி போயிருப்பா. டேய் மாப்பிள்ள ஹரி டேய் டேய் மாப்பிள்ள ஹரி போடுறா. போடு போடு கொம்பா போடு அப்படி போடு தலை போடு போடு ஓட்டு ஓட்டுதா ஓட்டு. டேய் மாப்பிள்ள இறங்குடா. ஓட்டுதா ஓட்டுதா ஓட்டு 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 ஓடு ரொம்ப ஓடு. அப்படியே கம்மாங்களே போ. ஓட்டு அப்படி கம்மாங்களே போ. அத்தா வாணி வாணி.
அதான் முத மாடா ஓடி ஓடி இந்த முத மாடு ஓடி ஓட்டு ஐயோ நான் வரு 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 அப்படியே ஓடுதா.
இல்லத்தா
சூப்பர் தான். ரைட் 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 ஓடி தான் ஓட்டு ஓட்டுக்கு அம்மாங்க ஓட்டியாச்சா. என்னத்தா அது ஓட்டு ஓட்டுக்கு அம்மாங்க ஓட்டி விட்டாச்சா.
என்ன மொத மாட்டு போயிடுவாத்தா?
போயிருங்க போயிருங்க போயிருங்க.
அத்தா
இடம் தான் போயிருங்க, இடம் தான் போயிருங்க. ஆ போயிருங்க வந்துடும் ஓட்டு. அப்படியே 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 ஸ்லோ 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 கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ தான் காமிச்சு போயிடும் தான். இந்த செட்டு காமிச்சு போயிடும். காமிச்சிட்டு மறுபடியும் பிடிச்சோம். தனியாக போதா மறுபடியும்
அக்கா குதிரை பண்ணி நம்மளே எடுத்து வந்துட்டா.
நம்மளே எடுத்துருவோம். ஒன்றும் மேட்ரு இல்லை இருக்குதா. முதல் தனியாக போதா?
ஆ போயிடுவாத்தா?
அப்போ முதல் தனியாக போதா?
ஆ
போட்டு போடா போ அது போட்டு போட்டுதா.
அந்த முன்னாடி நிறைய மாடு போகுது.
ஆ போய் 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 போய்
ஓடி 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 ஓட்டி ஆடி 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 வண்டி கூட்டெல்லாம் வருது. ஏதாவது கூட்டம்
முன்னாடி ரெண்டு வண்டி போகுதா?
இல்ல.
போட்டு போட்டு அது போட்டா
கோட்டை அமரன் பிரதர்ஷா கருவடை சேரி SRK Rithi சேத்தையாவா.
நடக்கு.
மீண்டும் முதலாவதாக ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் அவர்களுடைய மார். இரண்டாவதாக கரவடை சேரி SRK Rithi Sathaiya Athanur Annammal துணை ரபீன் அவர்களுடைய மார். கார் போட்டு
போடு போடு அப்படி போடு அப்படி போடு போடுதா போடு
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு கார் போட்டு பைக் ஓட்டுப்பா பைக் ஓட்டுங்கயா.
போடு போடுங்கிற போடு அப்படி போடுங்கிற போடுங்கிற.
முதமாடு ரத்தன கோட்டை, இரண்டாவதாக கரவடை சேரி. முதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ், இரண்டாவதாக கரவடை சேரி SRK Rithi Sathaiya அவர்களுடைய மாடு.
இந்த மாமா மாமா விடுதா மாமா விடுதா வெளியே போடுதா.
முதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்,
ஓடி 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 ஓட்டு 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 ஓடுதா.
இரண்டாவதாக கரவடை
பேடுங்க பேடுங்க ஓட்டு ஓட்டுதா மாமா போட்டா ஓட்டு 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 ஓட்டா.
ஆ அத்தா அது யாராச்சும் பாஞ்சிட்டு வரும்.
புரியல. அதே போட்டு போட்டு ஓட்டு. இல்லை எவ்வளோ மைலுக்கு எவ்வளோ தூரம் இருக்கு?
அவ்வளோதான்.
ஓடி ஓடு.
எங்கடா ஏய்
ஓடுதா ஓடுதா ஓடுதா. ஸ்லோ ஸ்லோ போய் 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 போய்.
முதலாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர். இரண்டாவதாக கருவடை சேரி HRK Rithik Sathaiya Athanur Annammal துணை ரபீன் அவர்களுடைய மார்.
அப்படியே ஓடுதா.
முதலாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக கருவடை சேரி HRK Rithik Sathaiya Athanur Annammal துணை ரபீன் அவர்களுடைய மார்.
ஏ மாப்பிள்ள இறங்கிருங்க இறங்கிருங்க.
முதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் அவர்களுடைய மார்.
போடு போடு
நாட்டாணி சூர்யாவும் சிவா ஓட்டுறமார்.
போடு போடு
கார் போட்டு
போட்டு ஆரம்பம்.
கார் போட்டு கார் போட்டு. முதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்.
அப்படியே போய் போய் போட்டா போய் போட்டா.
இரண்டாவதாக கருவடை சேரி HRK Rithik Sathaiya. முதலாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் அவர்களுடைய மார்.
இறங்கி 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 போடு இறங்கி போடு இறங்கி போடு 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 ஓடுதா ஓடுதா ஓடுதா.
HRK Rithik Sathaiya. முதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்.
போடு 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 போடு
முதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் அவர்களுடைய மார். இரண்டாவதாக கருவடை சேரி HRK Rithik Sathaiya Athanur Annammal.
போடு போடுதா போடு மேல போடு.
வாப்பா வாப்பா சூர்யா வாப்பா பாப்பா. பேசாத பேசாத, வா வா வா.
ஆ ஓகே ஓகே.
கிட்ட ஓடு, கிட்ட ஓடு. ரெண்டாவது மாடு பாயுமா, விட்ட ஓடு சூர்யா. மாடு ஏறு, டேய். அட பாயுமா, இருங்கடா. ரெண்டாவது மாடு பூரணி பாயுமா, பார்வையாளர் கவனம். வீடியோக்காரர் விலகியா பாயுமானியா? வீடியோ தள்ளியா கொம்பு 9. ஐயோ, தள்ளுடா, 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 எல்லாரும் தள்ளுடா. மாடு விலகு, அருளு. கையை மாடு கொண்டு வர, கூட்டத்தை வெட்டி போடுவோம்.
அங்கம்மா நிற்கிது பாரு. அண்ணா நிற்கிது பாரு. அண்ணா நிற்கிது. அது வளர்த்த மாடு மாடுமா. இல்லை போடா அந்த வாட்டு
விலகுப்பா, விலகுப்பா, தம்பிடா. மூணாவது மாடு வருது, விலகியா. தள்ளி நில்லையா பார்வையாளர் விலகியா.
போடா கழுத புள்ள.
மூணாவது மூணாவது இளையராஜா, நான்காவது பெரிய வாங்கிக்கோங்க.
இருந்த
இன்னொரு மாடு வரும், அஞ்சாவது பரிசு. அஞ்சு பரிசு இல்ல, அஞ்சாவது பரிசுக்கு தான் மாடு சேர்ந்து வரும். யாருன்னு பார்ப்போம். தள்ளு தள்ளு, அஞ்சாவது பரிசுக்கு மாடு வரணும். தள்ளு தள்ளு தள்ளு.
வா யாரோ ஓடு ஓடு.
அஞ்சாவது வீரராக வைகை போல் வடிவேலு வடிவேலு அஞ்சாவது மாடு பெரிய குரு வர சொல்லு.